காவிரி பிரச்சினையில் தமிழக அரசை கண்டித்து தஞ்சை திலகர் திடலில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை மாலை நான்கு மணிக்கு அ.தி.மு.க சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அ.தி.மு.க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டம் குறித்த அ.தி.மு.க நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தஞ்சையில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்தில் தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், மாநகர பகுதி கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் பேசுகையில், எம் ஜி ஆர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி திறம்பட நடத்த வேண்டும். கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் பேசுகையில், எம் ஜி ஆர் ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி திறம்பட நடத்தி வருகிறார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளானோர் கலந்து கொண்டு வெற்றி பெற செய்ய வேண்டும். அது நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கான அடித்தளமாக விளங்க வேண்டும் என்றார்.